கொமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கு இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானின் அணு ஆயுத முயற்சி உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதே இஸ்ரேலின் நோக்கமே தவிர மோதலை அதிகரிப்பது இல்லை என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். iran விரும்புவது என்றென்றும் போர்தான், அவர்கள் விரோதத்தை நீடிப்பதோடு உலக அணுசக்தி பேரழிவை நோக்கி தள்ளுவதாகவும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவின் இந்த பேச்சு பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இஸ்ரேல் iran இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இரு நாடுகளுமே ஐந்தாவது நாளாக மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதற்கிடையே iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருப்பது பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளவாடங்கள், ராணுவ தளபதிகள் என குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்கிற பெயரில் israel தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு ஈரானும் பதிலடி கொடுக்க நிலைமை மோசமாகி வருகிறது. இந்த மோதல் மத்திய கிழக்கு மட்டுமின்றி சர்வதேச பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் பல உலக நாடுகள் இந்த மோதலை உற்று கவனித்து வருவதோடு போரை இரு தரப்பினரும் கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் வருகின்றனர். இந்த நிலையில் iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கொமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கு இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானின் அணு ஆயுத முயற்சி உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதே இஸ்ரேலின் நோக்கமே தவிர மோதலை அதிகரிப்பது இல்லை என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். iran விரும்புவது என்றென்றும் போர்தான், அவர்கள் விரோதத்தை நீடிப்பதோடு உலக அணுசக்தி பேரழிவை நோக்கி தள்ளுவதாகவும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவின் இந்த பேச்சு பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இஸ்ரேல் iran இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இரு நாடுகளுமே ஐந்தாவது நாளாக மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன.
இதற்கிடையே iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருப்பது பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளவாடங்கள், ராணுவ தளபதிகள் என குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்கிற பெயரில் israel தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு ஈரானும் பதிலடி கொடுக்க நிலைமை மோசமாகி வருகிறது. இந்த மோதல் மத்திய கிழக்கு மட்டுமின்றி சர்வதேச பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் பல உலக நாடுகள் இந்த மோதலை உற்று கவனித்து வருவதோடு போரை இரு தரப்பினரும் கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் வருகின்றனர். இந்த நிலையில் iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கொமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கு இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானின் அணு ஆயுத முயற்சி உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதே இஸ்ரேலின் நோக்கமே தவிர மோதலை அதிகரிப்பது இல்லை என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். iran விரும்புவது என்றென்றும் போர்தான், அவர்கள் விரோதத்தை நீடிப்பதோடு உலக அணுசக்தி பேரழிவை நோக்கி தள்ளுவதாகவும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவின் இந்த பேச்சு பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இஸ்ரேல் iran இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இரு நாடுகளுமே ஐந்தாவது நாளாக மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதற்கிடையே iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருப்பது பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளவாடங்கள், ராணுவ தளபதிகள் என குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்கிற பெயரில் israel தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு ஈரானும் பதிலடி கொடுக்க நிலைமை மோசமாகி வருகிறது. இந்த மோதல் மத்திய கிழக்கு மட்டுமின்றி சர்வதேச பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் பல உலக நாடுகள் இந்த மோதலை உற்று கவனித்து வருவதோடு போரை இரு தரப்பினரும் கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் வருகின்றனர். இந்த நிலையில் iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கொமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கு இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
மேலும் ஈரானின் அணு ஆயுத முயற்சி உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதே இஸ்ரேலின் நோக்கமே தவிர மோதலை அதிகரிப்பது இல்லை என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். iran விரும்புவது என்றென்றும் போர்தான், அவர்கள் விரோதத்தை நீடிப்பதோடு உலக அணுசக்தி பேரழிவை நோக்கி தள்ளுவதாகவும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவின் இந்த பேச்சு பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இஸ்ரேல் iran இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இரு நாடுகளுமே ஐந்தாவது நாளாக மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதற்கிடையே iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருப்பது பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளவாடங்கள், ராணுவ தளபதிகள் என குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்கிற பெயரில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு ஈரானும் பதிலடி கொடுக்க நிலைமை மோசமாகி வருகிறது. இந்த மோதல் மத்திய கிழக்கு மட்டுமின்றி சர்வதேச பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் பல உலக நாடுகள் இந்த மோதலை உற்று கவனித்து வருவதோடு போரை இரு தரப்பினரும் கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் வருகின்றனர். இந்த நிலையில் iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கொமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கு இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானின் அணு ஆயுத முயற்சி உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதே இஸ்ரேலின் நோக்கமே தவிர மோதலை அதிகரிப்பது இல்லை என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். iran விரும்புவது என்றென்றும் போர்தான், அவர்கள் விரோதத்தை நீடிப்பதோடு உலக அணுசக்தி பேரழிவை நோக்கி தள்ளுவதாகவும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவின் இந்த பேச்சு பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இஸ்ரேல் iran இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இரு நாடுகளுமே ஐந்தாவது நாளாக மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன.
இதற்கிடையே iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருப்பது பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளவாடங்கள், ராணுவ தளபதிகள் என குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்கிற பெயரில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு ஈரானும் பதிலடி கொடுக்க நிலைமை மோசமாகி வருகிறது. இந்த மோதல் மத்திய கிழக்கு மட்டுமின்றி சர்வதேச பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் பல உலக நாடுகள் இந்த மோதலை உற்று கவனித்து வருவதோடு போரை இரு தரப்பினரும் கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் வருகின்றனர். இந்த நிலையில் iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கொமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கு இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானின் அணு ஆயுத முயற்சி உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதே இஸ்ரேலின் நோக்கமே தவிர மோதலை அதிகரிப்பது இல்லை என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். iran விரும்புவது என்றென்றும் போர்தான், அவர்கள் விரோதத்தை நீடிப்பதோடு உலக அணுசக்தி பேரழிவை நோக்கி தள்ளுவதாகவும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவின் இந்த பேச்சு பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இஸ்ரேல் iran இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இரு நாடுகளுமே ஐந்தாவது நாளாக மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதற்கிடையே iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருப்பது பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளவாடங்கள், ராணுவ தளபதிகள் என குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்கிற பெயரில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு ஈரானும் பதிலடி கொடுக்க நிலைமை மோசமாகி வருகிறது. இந்த மோதல் மத்திய கிழக்கு மட்டுமின்றி சர்வதேச பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் பல உலக நாடுகள் இந்த மோதலை உற்று கவனித்து வருவதோடு போரை இரு தரப்பினரும் கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் வருகின்றனர். இந்த நிலையில் iran அரசு தலைவர் அயத்துல்லா அலி கொமேனியை கொல்வது மட்டுமே இரு நாடுகளுக்கு இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
மேலும் ஈரானின் அணு ஆயுத முயற்சி உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதே இஸ்ரேலின் நோக்கமே தவிர மோதலை அதிகரிப்பது இல்லை என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். iran விரும்புவது என்றென்றும் போர்தான், அவர்கள் விரோதத்தை நீடிப்பதோடு உலக அணுசக்தி பேரழிவை நோக்கி தள்ளுவதாகவும் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகுவின் இந்த பேச்சு பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இஸ்ரேல் iran இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இரு நாடுகளுமே ஐந்தாவது நாளாக மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன.